ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதான் வந்து நாட்டு செம்பருத்தி. பார்க்க டார்க் கலரில் இருக்குது பாருங்கள், ரத்த கலரில். இதுலேயே வந்து இன்றைக்கி ஒத்த செம்பருத்தியும் பூத்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், ஒரே செடி தான், ஒரே செடியில் ஒத்த பூவும் பூத்துருக்கு, அடுக்கு பூவும் பூத்துருக்கு. அது எப்படின்னே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இன்றைக்கி காலையில் எனக்கு ஒரு இன்ப அதிர்ச்சின்னு பார்த்தா இதுதான் பாருங்கள். இது வந்து ஆனால் அடுக்கு செம்பருத்தி தான் சொல்லி நான் வாங்கினேன். அதில் ஒத்த செம்பருத்தியும் பூக்குத்து இப்போ தான் நான் பார்க்குறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், காலையில் ஏந்ததுமே எனக்கு இது ஒரு இன்ப அதிர்ச்சி மாரி தான் இருந்தது. பார்க்கறதுக்கு சந்தோஷமாக இருக்குது. இதில் வந்து நாளைக்கு பூக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த பூவு. அதுவும் ஆனால் இது அடுக்குமே தான் இருக்குது. ஆனால் இது எப்படி ஒத்த செம்பருத்தி வந்து இதில் பூத்துதுன்ட்டு எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரியும். இந்த பாருங்கள், இந்த மக அந்த பூ பாருங்கள், மொட்டு கொஞ்சம் நீட்டாக இருக்குது பாருங்கள். அதில் ஒன்றும் அப்படி இருக்காது, ஷார்ட்டாகவே சின்னதாக இருக்கும். இதை பார்க்கும்போது மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். காலையில் ஏந்ததும் எனக்கு இந்த இதான் பெரிய சந்தோஷம். ஒரு செ ஒரு செடியில், அதுவும் அடுக்கு பூ செடியில் ஒரு ஒத்த பூ பூத்துருக்கு, அதுவும் நாட்டு செம்பருத்தி. மறுபடியும் இதுமாரி பூக்குமான்னு எனக்கு தெரியல. இன்றைக்கி ஒத்த செம்பருத்தி பூத்துருக்கு, அடுக்கும் பூத்துருக்கு. இங்கே பாருங்க கிளைய, அதேமாதிரி இதுலேயும் பாருங்கள், பக்கத்தில் அதே பக்கத்தில் இது அடுக்கு, இது ஒத்தை. பார்க்கறதே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கவும் சந்தோஷமாகவும் இருக்குது. அப்புறம் இன்னொன்று ரோஜா குண்டு மல்லி ஒன்று நான் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள்கிட்ட காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ரோஜா குண்டு மல்லி. இதுக்கு இன்னொரு பேரும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பத்து அடுக்குன்னு சொல்லுவாங்க. அடுக்கடுக்காக இருக்கிறதுனால பத்து அடுக்குன்னு சொல்லுவாங்க. இது இன்னும் பூக்கலை, இது மொட்டு. மொட்டே எப்படி இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பெருசாக மூக்குத்தி போல் இருக்கும். இந்த இந்த பூ இந்த மொட்டை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் இருக்கும். இந்த லீஃப் நான் ஏற்கனவே பழைய வீடியோவில் போட்டிருப்பேன் எப்படி வாங்கணுன்றது. இங்கே பாருங்கள், லீஃப் வந்து மூணாக இருக்கும். இப்படி பிடிச்சி பார்த்து தான் வாங்கணும். மூணு லீஃபும் ஒன்றா இருக்கும். ரோஜா குண்டு புள்ளி அப்படி தான் பார்த்து வாங்கணும். இது மொட்டு நிறைய கிளை க கட் பண்ணி விடணும் ஃப்ரெண்ட்ஸ். கட் பண்ணி விட்டால் தான் நிறைய உங்களுக்கு துளிர் எடுக்கும். அதேமாதிரி இலையை வந்து இப்படி க இணுக்கி விடுங்க, நிறையா துளிர் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி பூ மொட்டு நிறைய எடுக்கும். இப்போ தான் நிறைய மொட்டு விடுது ஃப்ரெண்ட்ஸ். பார்க்க ஒரு பூ பார்த்தாலே ரோஜா பூ மாதிரியே இருக்கும் பார்க்கறதுக்கு. இது இன்னும் பூக்கலை.
இந்த பூ பூத்தோன்னே நான் ஒரு வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கறதுக்கே அழகாக இருக்கும். மூக்குத்தி பூ ஆரம்பத்தில் இப்படி தான் இருக்கும் பாருங்கள். ஒரு சின்ன குட்டி மூக்குத்தி போலவே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்காது. இதுக்கு பேர் பத்து அடுக்கு குண்டுமல்லின்னு சொல்லுவாங்க, ரோஜா குண்டுமல்லின்னு சொல்லுவாங்க. என்கிட்ட இன்னொரு குண்டுமல்லி இருக்குது, மதுரை குண்டுமல்லின்னு சொல்லுவோம். அதையும் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள்கிட்ட. இதான் ஃப்ரெண்ட்ஸ், இது மதுரை குண்டுமல்லின்னு சொல்லுவாங்க. வாசனை அதிகமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த பூவில். இது அடுக்குன்னா ஒரு ரெண்டு மூணு அடுக்கு வரும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த குண்டுமல்லியில். இப்போ தான் நிறைய மொட்டு எடுக்குது. நல்லா வெயிலில் வைக்கவே நல்லா மொட்டு எடுக்குது. இந்தமாரி நான் ஆரம்பத்தில் வந்து இந்தமாதிரி துளிர் வரும்போது இப்படி கிள்ளி விட்ருவேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நிறைய மொட்டு கிடைக்குன்றதுனால நான் கிள்ளி விடுவேன். அதேமாதிரி கிளையும் கெ இப்படி கிள்ளி விடணும், அது கிளைய விடக்கூடாது. ஆனால் இப்போ நிறைய எனக்கு மொட்டு வந்தனால நான் கிள்ளி விடலை. இருவாச்சி குண்டு மல்லி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அதில் பூ பூக்கலை. அந்த கு அந்த குண்டு மல்லி காட்டுறேன். இதுதான் இருவாச்சி குண்டு மல்லி செடி. ஆனால் இதில் இன்னும் மொட்டு வைக்கல. நிறைய செடி இதில் அப்படியே அடர்த்தியாக இருக்கிறதுனால பூ பூக்கலை. எல்லாத்தையும் கட் பண்ணி விடணும். மூணு விதமான பூ வச்சுருக்கேங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ரோஜா குண்டு மல்லி, இருவாச்சி பூ, மதுரை மல்லி பூ வச்சுருக்கேன். நம்மளுக்கு ஒரு செடி வைக்கும்போது மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் காட்டுறேன். ஒரே செடியில் ரெண்டு பூ. ஐயோ புட்டுக்குச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், ஒரே செடியில் ரெண்டு பூ. ரெண்டுத்தையும் காட்டுறேன். ஆனால் ரெண்டுமே நல்லா எவ்வளோ டார்க்காக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது எப்படி தான் இந்த மாரி பூத்துதுலாம் எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். ஒரு சின்ன செடி வச்சு விடுங்க ஃப்ரெண்ட்ஸ், மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். காலையில் ஏந்தவொடனே அந்த பூவை பறித்து அது சாமிக்கு வைக்கும்போதும் சரி மனசுக்கு திருப்தியாக இருக்கும். காலையில் ஏந்து பார்க்கும்போது அவ்வளோ புத்துணர்ச்சியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன்.